லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Donald Trump சம்பவத்தில் திடீர் திருப்பம். சொந்த கட்சி இளைஞரே சுட்டது ஏன்? யார் இந்த தாமஸ் மேத்யூ? தேர்தலில் கம்பேக் கொடுத்த ட்ரம்ப், FBI அதிகாரிகள் வெளியிட்ட ரகசியங்கள். உலகமே உற்று நோக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் அமெரிக்காவை அடுத்த 4 ஆண்டுகளுக்கு ஆளப்போகும் அதிபர், துணை அதிபர் யார் என்பது தேர்வு செய்யப்பட உள்ளது. அதிபர் பதவிக்கு ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப்பும் நேரடியாக போட்டியிடுகின்றனர். இதனால் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. சமீபத்தில் கூட 2 வேட்பாளர்களும் ஒரே மேடையில் காரசாரமாக பிரச்சாரம் செய்தது மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்தது. இந்த நிலையில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 13ஆம் தேதியன்று பென்சில்வேனியா மாகாணம் பட்லர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அங்கு ட்ரம்புக்கு ஆதரவாக ஏராளமான தொண்டர்கள் கூடியிருந்த நிலையில் ஜோ பைடனின் ஆட்சி நிர்வாகம் குறித்தும் எல்லையில் நடக்கும் அத்துமீறல்கள் குறித்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை ட்ரம்ப் முன்வைத்தார். தொடர்ந்து அந்த பொதுக்கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென கூட்டத்தில் இருந்த இளைஞர் ஒருவர் ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் டொனால்ட் ட்ரம்ப் காதில் இரத்த காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் அங்கு கூடியிருந்த மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த நேரத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த அதிகாரிகள் ட்ரம்பை சுற்றி பாதுகாப்பு அரணாக மாறினர். மேலும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியானது. அதைத் தொடர்ந்து துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவர் தற்போது நலமுடன் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே மேடையில் தாக்கப்பட்ட ட்ரம்ப் அங்கிருந்து அவசர அவசரமாக அழைத்துச் செல்லப்பட்ட போது தனது கைகளை உயர்த்தியவாறு ஃபைட் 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 என்று முழக்கமிட்டுள்ளார். இதை கண்ட அங்கிருந்த பொதுமக்கள் USA USA என பதிலுக்கு முழங்கினர். இதனால் அங்கு ஒரு பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து முன்னாள் அமெரிக்க அதிபர் ஒபாமா, நமது ஜனநாயகத்தில் அரசியல் சார்ந்த வன்முறைகளுக்கு இடமில்லை, ட்ரம்ப் விரைவில் குணமடைய வேண்டுகிறேன் என தெரிவித்துள்ளார். அதேபோல பிரபல தொழிலதிபரான எலான் மஸ்க் ட்ரம்பிற்கு தனது முழு ஆதரவையும் அளிப்பதாகவும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உளவுத்துறை தலைமை அதிகாரி உடனடியாக பதவி விலக வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். கூகுள் நிறுவனத்தின் CEO Sundar Pichai, அமெரிக்க அதிபர் பைடன் ஆகியோரும் இந்த சம்பவத்திற்கு தங்களது கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். அதேபோல பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில், எனது நண்பரும் முன்னாள் அமெரிக்க அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அறிந்து ஆழ்ந்த கவலை அடைந்தேன். இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் விரைவில் பூரண குணமடைய வாழ்த்துகிறேன் என பதிவிட்டுள்ளார். இதனிடையே ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டின் போது அவருடைய ஆதரவாளர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேபோல துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட ஒருவரை போலீசார் சுட்டுக் கொன்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. FBI அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் டொனால்ட் ட்ரம்பை துப்பாக்கியால் சுட்ட நபர் பெத்தேல் பார்க் பகுதியைச் சேர்ந்த 20 வயதான தாமஸ் மேத்யூ என்பது தெரிய வந்துள்ளது. வருகிற அதிபர் தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்க இருந்த தாமஸ் மேத்யூ டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவர் என அமெரிக்க ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் அந்த இளைஞர் அணிந்திருந்த டி-ஷர்ட்டும் ட்ரம்ப் கட்சியை குறிப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதேபோல் AR-15 வகை துப்பாக்கி வைத்திருந்த தாமஸ் மேத்யூ 130 அடி தூரத்திலிருந்து ட்ரம்பை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார். மேலும் அவர் ட்ரம்பை சுட்டதற்கான காரணங்கள் குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.